புதுச்சேரியில் திமுக சார்பில் திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்பட்டது. எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் பேசிய நிர்வாகிகள் பலர் கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி திமுகவை மதிக்கவில்லை என குற்றம் சாட்டினர். கடைசியாக பேசிய சிவா, புதுச்சேரி பார்லிமெண்ட் தொகுதியை திமுக கைப்பற்ற வியூகம் வகுத்து வருவதாக தெரிவித்தார்.
அது தொகுதி கழகமாக இருந்தாலும் சரி, மாநில கழகமாக இருந்தாலும் சரி, அந்த வேட்பாளர் பொறுத்த வரைக்கும் சரி, ஒரு தொகுதியில் ஒரு வேட்பாளர் நிற்கிறாருன்னா அவரை எதிர்த்து தான் வேலை செய்வாங்க எல்லாருமே. அந்த எதிர்த்து வேலை செய்கிறவங்க எதிர்த்து வெற்றி பெற்று வரத்தான் வெற்றி. அதனால அவர் வந்துட்டாரு, இவர் வந்துட்டாரு, இவர் என்ன தோக்கடிச்சிட்டாரு, அவர் என்ன தோக்கடிச்சிட்டாரு, துரோகம் பண்ணிட்டாங்க, இதுக்கெல்லாம் கவலையே இல்லை. நம்ம ஒரே ஒரு நிலைப்பாடுல தெளிவா இருக்கணும். வெற்றி இலக்கு மட்டும், என் நண்பர் கேள்வி சொன்னார் இல்லையா, வெற்றி இலக்கு மட்டுமே நோக்கி நாம் பயணிப்போம். அவங்கெல்லாம் பெரியவங்க, அவங்களால முடியல ஏதோ சொல்லின்னு இருக்காங்க. உருளைப்பேட்டை ஒரு ஆளை பிடிப்பாங்க, அவங்க எங்கெல்லாம் ஓடுகாலி இருந்தால் அதெல்லாம் பிடிப்பாங்க. பத்து கட்சிக்கு போனாலும் வந்தாலும் பிடிப்பாங்க. நம்ம அதை பற்றிலாம் பேச வேண்டியது அது அவங்களுடைய கட்சி, அவங்களோட நிலைப்பாடு. என்ன ஒரு பிரச்சனைன்னா, இப்படிலாம் பண்றவங்க நாளைக்கு தலைவரே வந்து இல்லை அவங்க சிட்டிங் சீட்டு அவங்கள்ட்ட கொடுத்துருக்காங்க, அவங்க வேலை செய்யணும்னு சொல்லும்போது நம்மளுக்கு வந்து வலிக்கும். இப்போ நான் போய் கோபாலா வேலை செய்யுங்கன்னு சொன்னால் அந்த தொழில் செயலாளர் கோச்சின்னு இருக்காரு என்கிட்ட, அதுக்கு அறிக்கை கொடுக்க சொல்றாரு என்கிட்ட, அது பதில் அறிக்கை கொடுங்க அப்படின்றாரு. இப்போ நம்ம அதெல்லாம் வந்து சரி பண்ணுறது கஷ்டமா இருக்கும். அதெல்லாம் பெரியவங்களா இருக்கிறவங்க, இந்திய பேரரசனுடைய பிரதமருக்கு பக்கத்துல ஆலோசனை சொன்னவர் அவர் இருக்கிறாரு. புதுச்சேரியில பொதுப்பணித்துறை அமைச்சரா, சபாநாயகரா, எதிர்கட்சி தலைவரா, பொது முதலமைச்சரா பல்வேறு பதவியில் இருந்தவர் இன்னைக்கு மாநிலத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராகவும் இருக்காரு. அவருக்கெல்லாம் போய் நாம வந்து போயிட்டு ஆலோசனை அட்வைஸ்லாம் சொல்ல முடியாது. அவங்க ஏதோ எடுத்துக்காங்க, நல்ல நிலைப்பாடு அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து என்னன்னா, இப்ப ஒரு ஆத்துல தத்தரிச்சுன்னு போறவங்களுக்கு கிடைக்கிற ஒரு துருப்பு கிடைச்சுன்னா பிடிச்சிவாங்க இல்லையா, அது மாதிரி பிடிக்கும். ஆனால் பிடிக்கிற துடுப்பு இருக்குது இல்லையா, கிடைக்கிற மரம் அது நல்ல மரம் இல்லை, அது பல இடத்துக்கு இட்டு போடுவாங்கள. உங்க கம்பெனியே வந்து க்ளோஸ் பண்ற அந்த மாதிரி மரம் அது. அதனால வந்து அவங்க தான் உஷாரா இருக்கணும். இனிமேல் அதை பத்தி நம்ம பேச வேணாம்.